அதெல்லாம் இந்த நேரம் போச்சு.
டேய் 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 ஸ்ரீ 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 இங்க வா இங்க வா வா இங்க வா சொல்றேன்.
No, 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 no.
என்ன என்ன நோனு என்ன நோனு?
ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ண்டா அல்ல ஒரு சொந்தக்காரனுண்டா அதுக்குரிய மதிப்பு மரியாதை தந்தா தான் அவங்களோட
ஆ ஏன் உனக்கு என்னடா நான் மரியாதை நான் விட்டான்?
என்ன?
எப்படா மரியாதை நான் விட்டான்?
ஏய்
என்ன நேசம் தெரியுமா நான் உண்மையிலே?
நீ நீங்கள் என்ன நேசம் சொன்னால் எங்கட மனசு தந்த சாமான விட்டுட்டாரும் வருவானா?
ஆ எங்க அங்க ஸ்ரீலங்கால
ஓ
ஏடே அங்க பிசல் அடிச்சடா, மழை பெஞ்சு காத்தடிச்சு நான் அங்கால ஒரு ரோட்டை கடக்க இல்லாம நின்று நான் என்ன நான் என்னன்னு போய் சாமான் எடுத்தேன்னு வரேன்.
அண்ணன் புசல் அடிச்சு மயல் அடிச்சு நான் அங்கே போய் அதாவது வந்து நீங்கள் விரும்பினா அது செய்திருக்கலாம், உங்களை விருப்பம் இல்லை, அதான் பிரச்சனையே தவிர.
இல்ல அவ என்ன அவ அவ என்ன சொன்னவ?
அண்ணன்
புழுக்கொடியல் தாரன், மற்றது இந்த அவிச்ச கிழங்கு அது தாரன் இது தாரன். அடா இங்க எடுக்கலாம்டா, இந்த ராஜபல கூவி கூவி விற்கிறாங்க. என்ன
அண்ணன் கூ இங்கே இல்லை சாமான்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற சாமான் எல்லாம் இங்கே இருக்கு, இல்லாமல் இல்லை, எல்லா சாமானும் ரக்கி விற்கிறாங்கல்லாம் வேண்டலாம். ஆனால் எந்த மனுஷி தான் ஆசையாக ஒரு சாமானை வேண்டி தரையக்க அதில் இருக்கிற சுவையும் அதில் இருக்கிற அந்த அது ஒரு அன்பு, அந்த அன்பு தான் என்ன முக்கியமே தவிர சாமான் இல்லைன்னா அது பணங்கள் அங்கே இங்கே வேண்டலாம். ஆ வேண்டலாம இல்லை, அல்லது ஒடியன்மா இங்கே வேண்டலாம இல்லை.
இங்க வா, நான் என்ன செய்யறது? எனக்கு பா இதுவும் கூட்டிட்டு பாசலும் கூட்டிட்டு அவன் இது ரெண்டு கிலோ பத்தாயிரம் ரெண்டு சொல்ற ஆளுகள், நாலு கிலோ கொண்டு தார ஆளுகள், அஞ்சு கிலோ கொண்டு தார ஆளுகள்.
அது
அதால நான் இதை போய் எடுத்துக்கொண்டு வந்திருக்கலாம்.
அண்ணா அண்ணா நீங்கள் உங்களால் கொண்டு போகலாதென்றால் மற்றவர்களையும் சொல்லக்கூடாது.
நான் இதை பணங்களும் கண்டு போட்டு எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்.
நீங்கள் கொண்டு வாங்க பார்ப்போம், அது என்ன கொண்டு வாங்க பார்ப்போம்ன்றது வந்து பாப்போம் வீட்டை வச்சுட்டு போகிறதுக்கா பாப்போம்ன்றது? நோ, பாப்போம்ன்றே சொல்லக்கூடாது. கொண்டு வர வேண்டாம், நாங்கள் கொண்டு போகவில்லை அப்படி சொல்லுங்க, பிரச்சனை முடிஞ்சுது. அது என்ன
அப்படி அப்படி என்னன்றா நீ ஒரு நேசம் பாசமா இருக்கிற உன்னட்ட பஞ்சாயத்து நான் என்னன்னு சொல்றது?
அப்போ அவளும் ஒரு ஆசை தானே. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறோம், நான் இங்கே வந்து இப்போ பத்து வருஷம்.
ம்
அப்போ எந்த மனசு வந்து ஆசை அன்பாக எனக்கு ஒரு சாமானை வேண்டி உங்கள்ட்ட கொடுத்து விடுவோம் என்று சொன்னால் நானும் ஒரு ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருப்பேன். என்ன மனசு ஏதோ கொடுத்து விடுறாள், உங்களை கண்ட உடனே அந்த சாமானை வேண்டுவோம். நீங்கள் விட்டுட்டு வந்தால் இவ்வளோ கோபம் வரும்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆனா நீ ஒரு நாளே போவே பாரு, என்ன நீ அங்க போயக்க தெரியும் பாரு.
அண்ணா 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 நீங்கள் வந்து சாமான் விலை கொண்டு போயில்லைன்னா ஒரு தட்டு சாமானும் கொண்டு போகக்கூடாது. நீங்கள் வந்து எங்கட எங்கட சாமான் மட்டும் தான் விட்டுட்டு போகிறோம். நீங்கள் உங்களோட மச்சாள்கிட்ட சாமான் சொல்லியிருக்கிற மற்ற உங்களோட மர்மம் முடியாத சாமான் தந்தோம் அந்த சாமான் கொண்டு ஏன் அங்கே ஏர்போர்ட்டில் அவங்க கொண்டு ஐபோன் கொண்டு தான் அவங்க கூட சிவாவின் தம்பியை அப்போ அவன் ஐபோன் கொண்டு வந்துங்க. அப்போ அதெல்லாம் எந்த கிலோவில் கொண்டு வரேன் நீங்கள்? அப்போ இதைத்தான் மனசு கேட்குது. அவன் இந்த சாமான் எல்லாம் கொண்டு வந்தவர் உங்களோட சாமானை மட்டும்தான் விட்டுட்டு வந்தவர். சரியோ, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கோ. நீங்கள் செய்கிறதுனா சரியான முறையில் செய்யுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணோன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு இது இருக்க வேணும். இது ஒன்றும் இல்லாமல் என்ன சும்மா க ஏனோ சாணம் ஒன்று புழங்குறது எனக்கு விருப்பம் இல்லை. சரி நான் போட்டு வரேன், ஓகே பிரச்சனை.
இது என்னடா இது? அவன் சாமானை கொண்டு போயிடலான்னு இவன் கோபிக்கிறான், இவன் சாமானை கொண்டு போயிடலான்னு அவன் கொண்டு போ- கோபிக்கிறான். அதுக்குள்ள என்ன செய்யறான்? நீ என்னண்டா அவன் சாமானை கொண்டு போவான்னு நினைச்சு பிரச்சனை பண்றாங்க. இது என்ன செய்கிறது? மொத்தத்தில் நாற்பது கிலோ தான்டா கொண்டு போகலாம். அதுக்குள்ள நாங்கள் எவ்வளோடா கொண்டு போகிறோம்? உடுப்பு கொண்டு போகிறதா, சாப்பாட்டு கொண்டு போகிறதா, அதை கொண்டு போகிறதா, இதை கொண்டு போகிறதா, மற்ற ட்ரோஃபி அதுகளெல்லாம் என்னென்னு நான் கொண்டு போகிறது? ஆ? மொத்தத்தில் சமருக்கு வந்தாலே இந்த பிரச்சனை வருகுது. மொத்தத்தில் நாங்கள் ஸ்ரீலங்கா போகாம தான் நல்ல போல இருக்கு.